ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.
அனைத்து ஆத்ம சாதகர்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கத்தோடு இந்த இனிமையான இந்த நாளில் நமக்கெல்லாம் ஊட்டுகின்ற நமது அகத்தியருடைய அந்த ஒளி உணர்வோடு, இந்த அகத்திய பெருமானின் ஒளி உணர்வில், ஞான உணர்வில் பல ஞானிகளும் யோகிகளும் சித்தர் பெருமக்களும் அகத்தியருடைய அந்த தெய்வீக ஒளியை எண்ணி எண்ணி அதை உள்நோக்கி ஈர்த்து ஒவ்வொருத்தருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எனும் ஞான ஒளியை பெருக்கி என்றும் அழியாத ஒளி சரீரமான நமது சப்தரிசிய மண்டலத்தோடு இணைந்து இறப்பு பிறப்பு என்ற நிலையிலிருந்து விடுபட்டு என்றும் அழியாத நிலையில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ கோடி சித்தர் பெருமக்களுடைய ஒளியினுடைய சூஷ்மத்தை வணங்கி மிக முக்கியமான ஒரு அம்மையான ஔவையார் எனும் அந்த ஞான ஒளியினுடைய எங்கும் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மையை வணங்கி ஞான குருவான சுப்பிரமணியரும் ஆதி சத்குருவான அகத்தியருடைய இந்த இரு பெரும் மகா குருமார்களுடைய இணைப்போடு தன்னை பூரணமாக வளர்த்து கொண்ட ஔவையின் அந்த அருள் ஒளியிலோடு இணைந்து ஔவையனும் அந்த ஞானத்தின் ஒளி பிரகாசத்தை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் இந்த க்ஷணத்தில் உங்களை வரவேற்கிறேன். ஔவையை பற்றி நம்ம அவங்க கொடுத்த பாடல்கள், ஆத்திச்சூடி இப்படியெல்லாம் பல நிறைய மாறல் சொல்லக்கூடிய நல் வழி பாடல்கள், நல் நிலை பாடல்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த ஔவையினுடைய அந்த ஞான உபதேசம் நம்மளுடைய இந்த பகுதியிலே அது நிகழ்ந்தது. அகத்தியருடைய வருகையில் இருக்கையில் இந்த இடம் நம்ம இப்போ தபோவனம் இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய மேல் மலையில் தான் அகத்தியருடைய உபதேசத்தை ஔவை பெற்று நீண்ட காலம் தவம் செய்த இடமாக ஔவையார் அம்மன் கோவில் என்ற ஒரு கோவில் இருக்குது. அந்த மலை அடிவாரத்தின் கீழே தான் நாம் தபோவனம் அகத்தியருடைய மட்டும் இல்லாமல் அவரோட இருந்த பல சித்தர்கள் இங்கே இருந்திருக்கிறாங்க.
அந்த அடிப்படையில் தான் நாமும் இங்கே வந்து இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம் என்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு. அகஸ்தியர் உபாசனை பண்ணோம், ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கோம்? நல்ல மெயின் ரோட் வசதியாக இருக்கக்கூடிய வீடுல இருந்து இந்த ஒதுங்கி இருக்கக்கூடிய இந்த மலையடிவாரத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறோமே அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பல காலம் நாங்கள்லாம் சிந்திச்சது உண்டு. இருந்து உட்காந்து யோசிப்போம், எப்படிடா இப்படி கொண்டு நம்மளை வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மலையினுடைய மேல் பகுதியினுடைய அந்த நிலைக்கெல்லாம் பல மகத்துவம் பொருந்திய நிலை உண்டு. இந்த உடலை, இந்த உபாசனை அகத்தியரை செய்த இந்த உடலுக்கான இடம் இந்த இடம்தான் அப்படின்னு குருநாதர் நமக்கு கொடுத்துருக்கத ரொம்ப காலத்துக்கு பிறகுதான் நம்ம எல்லாம் புரிந்து கொள்ள முடிஞ்சது. அப்படி மகத்துவமான இந்த இடத்தினுடைய உணர்வில் ஔவையினுடைய உணர்வையும் நான் ஈர்த்து வணங்கி, நம்ம சாதாரணமாக ஔவையாரை பற்றி நம்ம சொல்லிடலாம், அவங்க ஒரு ஞான புலவர் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய சித்தர்கள் ஆண்கள் பேர் தான் நமக்கு கேள்விப்பட்டு இருக்கிறோம், அதுதான் வெளியில தெரிஞ்சிருக்குது. ஆனால் அகஸ்தியரால் உருவாக்கப்பட்ட ஔவையார், ஔவையாரால் உருவாக்கப்பட்ட எத்தனையோ பெண் சித்தர்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த பெண்மைக்கான, பெண்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டி ஔவை. பெண்ணின் மகத்துவம் பெண்ணை அறியாதனால தான் ஔவையினுடைய மகத்துவத்தை ஒரு பெண் அறியதுக்கு ரொம்ப கஷ்டம். பெண்ணாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய மகத்துவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞானம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப இயல்பாக அதை அறிவதற்கு மிக ஈஸி. ஆனால் அஞ்ஞானத்தினால தனக்குள்ள இருக்கக்கூடிய ஞானத்தை உணர முடியல. தனக்குள்ள இருக்கக்கூடிய மகத்துவம் தெரியாதனால ஔவையாருடைய மகத்துவம் தெரியுதில்லை. ஏதோ ஒரு வழிபாடோ ஏதோ ஒரு வணங்குறோம், அப்படி அல்ல. சாதாரணமான அன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் இந்த ஞானத்தை பூரணமாக உணரணும் என்றால் இந்த உலக ரீதியான அந்த பெண்ணாக இருந்தவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியதை விட பல மடங்கு சோதனையான நேரங்கள், காடு சார்ந்தவோ அல்லது அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் இருந்து வசதிகள் இன்றைய இருக்கக்கூடிய நவீன வசதி எதுவும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு மகா குருநாதரிடம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஞான உபதேசத்தை பெற்று சாதனை செய்து, சும்மா ஏதோ வந்து ஜி பூம்பா மாதிரி ஔவையார் அம்மாவுக்கு ஞானம் என்று ஒன்று வரல. இந்த செல்ஃப் ரியலைசேஷன் என்பதை தனித்து ஏதோ ஒரு இடத்தில் தனிமையை தன்னை ஆட்படுத்தி கொண்டு இரவு பகல் என்று தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு செய்கின்ற ஒரு சாதனை செய்த ஒரு காலம் இருக்கு. அதற்காக தன்னை முழுமையாக தன்னை ஈடுபடுத்திய ஒரு உணர்வு இருக்கு. அதற்காக அந்த தாயினுடைய திருமேனியை தொட்டு வணங்கணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லா வாய்ப்பும் இருந்தும் நம்ம அதை பண்ணுறதுக்கான அந்த ஒரு வைராக்கியம் நம்மகிட்ட இல்லை. ஆனால் அன்று அப்படி இல்லை. வீட்டில் இருந்து இதை செய்ய முடியாது. ஏதோ ஒரு இடத்துல தான் அவங்க என்ன செஞ்சுருக்கணும், அந்த சாதனையை மிக ரகசியமாக போய் உட்கார்ந்து செஞ்சுருக்கணும். அப்படி ரகசியமாக செய்த அந்த சாதனையுடைய பூர்ண அனுபவத்தை கொண்டவங்க தான் ஔவையார். ஔவையார் நீங்கள் சினிமாவில் பார்த்த ஔவையாரையும் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய ஔவையாரையும் நீங்கள் கம்பேர் பண்ண ரெண்டும் ஒன்று கிடையாது. சிவன் ஆதி குருவான சிவனுக்கு சந்ததிகள் என்று சொல்லக்கூடியவங்க வேற யாரும் இல்லை. யாரெல்லாம் அந்த சாதனை வழியில் வராங்களோ அவங்கெல்லாம் அவருடைய சந்ததிகள். இதை தான் குரு பரம்பரை, குரு சிஷ்ய பரம்பரைன்னு சொல்லக்கூடிய. நீங்கள் இந்த சாதனை வழி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சிவனுடைய வாரிசு தான், அல்லது அகத்தியருடைய வாரிசு தான், அல்லது சுப்பிரமணியருடைய வாரிசு தான். இங்கே சாதாரணமான மனிதனுடைய அறிவினால நம்ம ரெண்டு உடலை கொண்டு பெற்ற குழந்தைகள் அல்ல வாரிசு. குரு பரம்பரை என்பது சரீரம் கொண்டு வரக்கூடிய வாரிசு என்ற ஒரு பதவி அல்ல. அது ஆத்ம ரீதியாக வரக்கூடிய வாரிசு பரம்பரை. உடலை கொண்டோ அப்படி வர்றது அல்ல வாரிசு. இப்படி அந்த வாரிசு என்பது நம்முடைய குரு பரம்பரையாக இருக்கக்கூடியதில் யாரு அந்த பரம்பரையில் உள்ள சாதனையோடு அவங்களை உபாசனை பண்ணி ஞானத்தை நோக்கி போகிறாங்களோ அவங்க எல்லாம் அவருடைய வாரிசுகள், பிள்ளைகள் என்று சொல்லப்படுது. அப்போ ஔவையும் அந்த சிவ வாரிசாக, அகத்தியருடைய வாரிசாக ஞானத்துக்கான வழியை பல பெண்களுக்கு அந்த ஞானத்தை ஊட்டினாங்க. அந்த பெண் என்பவங்க என்னன்னா தாய்மை உணர்வை அவங்க அடைகிறாங்க. தாய்மைன்னா நீங்கள் என்ன நினைக்கிறோம்? ஒரு குழந்தை பிறகுதான் தாய்மைன்னு நினைக்கிறோம். இல்லை, தாய்மை என்பது பிரபஞ்சத்தையே தானாக எண்ணக்கூடிய ஒரு உணர்வுக்கு பேர் தான் தாய்மை. அந்த தாய்மையினுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு உணர்வு தான் ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் இருக்கக்கூடிய உணர்வு. அது விரிவடைந்தால் அது பூரணமான தாய்மை நிலை அடையும். அது சுருங்கி இருந்தால் அது பாசமாக ஒரு தாய் குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாச உணர்வாக நிற்கிது. அவ்வளவுதான். எல்லா ஜீவனுக்கும் அந்த குழந்தை என்று சொல்லக்கூடிய அதுட்டிருந்து பிறக்கக்கூடிய குட்டிகளை ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அந்த உணர்வுங்கிற உணர்ச்சி அந்த குட்டியை பாதுகாக்கக்கூடியதுக்காக இயற்கையிலே இருக்குது. ஒரு நாய் எடுத்தாலும் இருக்குது, ஒரு பூனை எடுத்தாலும் இருக்குது, எந்த ஒரு மனுஷன் எடுத்தாலும் இருக்குது. ஆனால் மனிதனுக்கு என்ன இருக்குது? ஆறறிவுனால மனம்ங்கிற ஒன்று அதிகமாக கற்பனை உலகத்தில் அவங்க கிரியேட் பண்ணதுனால அந்த தாய்மை உணர்வு பாசமாக, அதுக்கப்புறம் அது பற்றாக, இப்படி அது டெவலப் ஆகுது. மற்ற ஜீவன்கள் என்ன பண்ணு, ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி வரைக்கும் அந்த உணர்வு அதுக்கிட்ட இருக்கும், உணர்ச்சியாக நேச்சுரலாக அதுக்கு இருக்கும். அதை பாதுகாக்கும், அதை அரவணைக்கும், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். ஒரு வளர்ச்சி நிலை ஆனப்புறம் அதுக்கு அந்த இது கட்டாகும். அதுக்கப்புறம் அது என்ன செய்யும், அது யாரோ இது யாரோங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். இப்போ தாய்மைங்கிறது இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. அது ஆணுக்கும் வந்தாலும் தாய்மை தான், பெண்ணுக்கு வந்தாலும் தாய்மை தான். இங்கே ஆண் பெண் வித்தியாசம் என்ற தாய்மைக்கு கிடையாது. தாய் என்பது வேற, தாய்மை என்பது வேற. தாய் என்றால் தன்னுடைய உடல் ரீதியான தொடர்புல பிறந்த குழந்தை மீது வைக்கக்கூடிய ஒரு விதமான உணர்ச்சி. தாய்மை என்பது ஆத்ம பந்தத்தினால் இந்த ஞானத்தை தனக்குள் செல்ஃப் ரியலைசேஷன் என்ற உணர்வை பெறும்போது ஏற்படக்கூடியது அந்த ரியல் மதர் ஃபீல். அதனால தான் பிரபஞ்ச சக்தியினுடைய ஃபீல் தான் இந்த ரியல் மதர் ஃபீல் ஃபஸ்ட்டு நிலை பிரபஞ்ச சக்தி. அந்த நிலையை உணர்ந்த ஒரு குருநாதர் தான் என்ன பண்ணுறாரு, அவர் ஃபாதருங்கிற உணர்வும் அவர் மதருங்கிற உணர்வையும் ரெண்டையும் ஒன்றாக கொண்டவர் தான் குருநாதர். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், எனது தாயும் தந்தையுமாக இருக்கின்ற குருநாதர். அப்போ ஃபிசிக்கல் ரீதியான தாய் தந்தை என்பது ஃபிசிக்கல் ரீதியான எல்லைக்கு உட்பட்ட உணர்ச்சியில தான் இருப்பாங்க. எல்லைக்கு உட்படாத நிலையில் இருக்கக்கூடியதான் இந்த ரியல் ஃபாதர் அண்ட் மதருங்கிற குருன்னு சொல்கிறது. அப்போ அந்த நிலையில் ஔவை எப்படி ஆகிறாங்க, ஒரு குரு என்ற நிலையில் அந்த பரம்பரையில் வரக்கூடிய அந்த குரு என்ற நிலையில் அவங்க எப்படி வராங்க, ஒரு பெண் தாய்மை நிலையாக எல்லாம் பிரபஞ்சமே தனக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே தனக்கு தன்னுடைய தானே ஒரு தாய்மை உணர்வாக இருக்கக்கூடிய நிலைக்கு செல்ஃப் ரியலைசேஷன் சொல்கிறோம். முதல் நிலை இதைத்தான் அவங்க என்ன செய்கிறாங்க. இப்போ பெண்ணுக்கு ஏன் இவ்வளோ சாத்தியம் அப்படின்னு ஔவைக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த நிலையை அடைவதற்கு சாதனை பண்ணாங்க. அது எவ்வளோ ஈஸியாக முடியும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் ஒரு குழந்தை ரீதியான உணர்வு உங்களுக்கு குழந்தை பெறும்போது ஏற்படக்கூடிய அந்த ஒரு பாசம் என்ற உணர்வு குழந்தை பெற்றாலும் பெறாட்டாலும் அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த உணர்வை நீங்கள் தாய்மை என்று குழந்தை பெற்றுக்கிட்டாலும் தாய்மை தான், பெறாமல் இருந்தாலும் அந்த உணர்வுக்கு பேர் தான் தாய்மை. அப்போ அந்த உணர்வை ஒருத்தர் டெவலப் பண்ணிட்டாங்கன்னா, வளர்த்துட்டாங்கன்னா அது செல்ஃப் ரியலைசேஷன் ஆட்டு மாறிடும்.
ஆனால் ஒரு ஆணுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? அதே ஆண் அந்த தாய்மை உணர்வை என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஒரு ஆண் அதை வளர்க்க வேண்டியிருக்கு. அந்த தாய்மை உணர்வுக்கு பெண் தன்மையான நிலைக்கு இந்த ஆண் என்ன செய்கிறாரு? தன்னுடைய அந்த ஆண் தன்மையான வைராக்கிய பாவத்திலிருந்து அடுத்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த தாய்மைங்கிற சொல்லக்கூடிய பாவத்துக்கு இவர் மாற வேண்டியிருக்கு. அப்படி மாறி அதுக்கு பிறகுதான் அந்த ரெண்டையும் ஒன்றா வைராக்கியத்தையும் மாத்ரு என்று சொல்லக்கூடிய தாய்மையாக இருக்கக்கூடிய அன்னை பாவத்தையும் சேர்த்து இணைச்சி தான் ஒரு நிலையில சமநிலைப்படுத்தி நிற்க முடியும். அப்படி வரும்போது ஔவையினுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமா அவங்க என்ன பண்றாங்க, அந்த முதுமை என்று சொல்லக்கூடிய சரீரம் மட்டுமல்ல, சரீர முதுமையாயிட்டாங்க அப்படின்னு சொல்றது சரீரம் கொண்டு முதுமையாகலை, உணர்வுனால அந்த முதுமை என்ற பக்குவ நிலையை அவங்க அடைவதற்கான அடையாளம் தான் அப்படி காட்டுறது. உடனே வயதான தோற்றம் வந்துட்டா எல்லாரும் பக்குவமானவங்களாக அர்த்தம் அல்ல, அது படத்தினால அப்படி இருக்கலாம். அந்த வயதான தோற்றத்தை மாறுதாட்டு ஆகலை, தன்னுடைய இளமையான சரீரத்திலே முதுமையான பக்குவமாக முதிர்ச்சி நிலை என்று அர்த்தம். தன்னுடைய ஒவ்வொன்றையும் இந்த உலக விஷயங்களிலிருந்து அந்த ஞானத்தில் கொடுத்த சாதனை மூலமாக முதிர்ச்சி அடைவது வேகமாச்சு. இப்போ சாதனை மூலமாக நம்ம எல்லாத்துக்கும் முதிர்ச்சி அடையும். முதிர்ச்சின்னு என்ன? பக்குவ நிலை அடையுது. இளமையான இருக்கக்கூடிய தன்மை எப்போதுமே என்ன செய்யுது? மாயிலே அது இறக்கும். அப்போ சாதனை மூலமாக அவங்க என்ன பண்ண, தனக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வளர்ச்சியடை செய்து பூரணமான அது வளர்ச்சிக்கு கொண்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை அந்த பக்குவ நிலையை இளம் வயதிலே அந்த செல்ஃப் ரியலைசேஷன் என்ற பக்குவ நிலையை அவங்க தன்னை உருவாக்குறாங்க. அந்த பக்குவ நிலை தனக்குள் இருந்து வெளிப்படும் போது காமம், மோகம், மதம், ஆச்சரியம், ரோமம் இப்படி இருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே அவங்ககிட்ட இருந்து என்ன செய்யலை, அது எல்லாமே தன்மாற்றம் அடைஞ்சிட்டு எல்லாமே என்னவா மாறிட்டு அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக மாறிட்டு. அப்போ நீங்கள் ஔவையை பார்க்கும்போதோ அவர்கிட்ட வரக்கூடிய அந்த அந்த உணர்வு அலைகளும் மற்றவங்களுக்கு என்ன தூண்டலை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காமத்தையோ மோகத்தையோ தூண்டலை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக உணர்வை தான் தூண்டுச்சு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் உள்ளேயும் இருக்கக்கூடிய பாவத்தின் அடிப்படை உங்களுடைய உள்ளிருப்பு என்ன இருக்குதோ அது நீங்கள் நல்ல தன்மையை நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது என்ன செய்யும், இன்னொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல தன்மையை போய் தூண்டும். இந்த நிலையத்தான் ஔவை என்ன பண்ணுறாங்க, அதை கதையில் வேறு மாதிரி அப்படி இப்படி நம்ம உருவத்தை மாற்றினாலும் அந்த இளம் வயதில் முதிர்ந்த சக்தியோடு ஔவையார் அவர்கள் நடந்து நடந்து அகத்தியரால் கொடுக்கப்பட்ட, சுப்பிரமணியரால் வழங்கப்பட்ட, இரு மகா குருநாதர்களால் பெறப்பட்டதை பாமரமாக உள்ள மனிதன் ஒவ்வொருத்தருக்கும் பெண்கள் இருந்து முதல்ல சொல்லி கொடுக்க ஆரம்பித்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த உபதேசம் மட்டும் கொடுக்கல, அந்த சாதனையாகவே சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் செய்யக்கூடிய அந்த சாதனையைத்தான் ஔவையார் அவர்கள் தனக்குள்ள செஞ்சதும் இன்னொருத்தர் உபதேசம் பண்ணாங்க. அப்படி அவர்கள் உணர்ந்ததை, அவங்கள் அனுபவிச்சதை தான் ஞான குறள் என்ற பெயரில் பல தொகுப்புகளாக வகுத்திருக்காங்க. அந்த தொகுப்புகள் ரீதியாக உள்ளதான் நாம் கொஞ்சம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். உடம்பின் பயன் என்று சொல்லக்கூடிய தொகுப்புல உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண். இந்த உடம்பை நாம பெற்றிருக்கிறோம். இதை பெற்றதுக்கான பயன் அப்படின்னா என்ன? எதற்காக இந்த உடம்பை பெற்றிருக்கிறோம்? இந்த உடம்பை பெற்றதுக்கான பயனே, இந்த உடம்புங்கிற ஒன்று கிடைச்சதுக்கான அதனுடைய நமக்கு கிடைச்சதுக்கான தாழ்பரியம் உடம்புக்குள்ள இருக்கிற உத்தமனை காண்பது. அந்த உத்தமனாக இருக்கக்கூடிய சிவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்ம ஒளியை நாம உணர்வது தான் நம்ம உடம்பெடுத்துக்கான பயன். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இதை உடம்பு ஏதோ எடுத்தோம், வாழ்ந்தோம், ஏதோ நம்ம தொழில் செஞ்சோம், நல்ல உலக இன்பங்களெல்லாம் அனுபவித்தோம், இந்த உடம்பை வச்சு எவ்வளோ முடியுமோ அதை நாம் அனுபவித்து இந்த உடம்பை என்ன செய்யணும், உடம்பை எவ்வளோ கெடுக்க முடியுமோ கெடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஔவை சொல்கிறாங்க, இந்த உடம்பு எடுத்ததுக்கான பயனே உத்தமனை நீங்கள் உணரணும். உங்களுக்குள்ள உத்தமனாக இருக்கக்கூடிய அந்த சிவம் எனும் ஒளியை நீங்கள் உணர்வதற்காகத்தான் ஜென்ம ஜென்மமாக அந்த உடல் எடுக்கக்கூடிய நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜென்மத்திலேயாவது உடல் எடுத்ததனுடைய பயனை நாம் என்ன செய்யணும், முழுமையாக பயன்படுத்தணும். உணர்வால் எல்லா உடம்பின் பயனே உணர்க உணர்வுடையார். அந்த உத்தமனாக இருக்கக்கூடிய இந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த உத்தமன் என்று சொல்லக்கூடிய அந்த இறை எனும் அம்சமாக இருக்கக்கூடிய அவனை எப்படி நீங்க உணர முடியும், நீங்க எப்படி அவனை நீங்க காண முடியும் அப்படின்னா, அவன் சூட்சுமத்தில் தாண்டி அவன் காரண நிலையில் இருக்கக்கூடிய ஒளியாக இருக்குது. அதனாலதான் உத்தமனை நீங்கள் உணர்வால் மட்டும்தான் அவனை நீங்க பார்க்க முடியும். அந்த உணர்வு தான் இந்த உடம்பினுடைய மகத்துவமாக இருக்குது.
அப்போ என்ன தன்மை நம்ம பார்க்குறோம்? நாம் ஸ்தூலத்தில் தேடுறோம். இறைவன் ஸ்தூல பொருளில் இல்லை, ஸ்தூல பொருள் மட்டுமாக இல்லை, எல்லா பொருட்களும் இறை என்று சொல்லக்கூடிய அந்த நுண்ணிய அணுக்களால் உருவாக்கப்பட்டதுதான். ஆனால் தனக்குள்ள அது எதுவாக இருக்குன்னு தெரியறது தான் ஞானம். அப்போ எல்லாத்தையும் கடந்து தனக்குள்ளேயும் அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் அவன் எப்படி இருக்கிறான். உணர்வால் மட்டும்தான் நீங்கள் அவங்கள அந்த நிலையை நீங்கள் உணர முடியும். அப்போ உணர்வாக உணரக்கூடிய ஒன்றை, அந்த உணர்வு தான் இந்த உடல் எடுத்ததுக்கான பயனே. இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான். ஒரு பயனா ஆயது உடம்பின் பயனே தரும் யானம் சங்கரனை சார். இந்த உடம்பை பெற்றிருக்கூடிய அந்த பயனாக இருக்கக்கூடியது என்னன்னா, அந்த பயன் என்று சொல்லக்கூடிய நன்மை என்பது சங்கரன் என்று சொல்லக்கூடிய அந்த இறை எனும் அந்த ஆத்மா எனும் ஒளித்தன்மையை உணர்ந்து சேர்ந்து கொள்வது. நாம் எல்லாம் ஆத்மாதான், ஆனால் நான் ஆத்மா என்ற உணர்வுல நான் இல்லை. நான்கிறது எப்படி இருக்கு? உடல் ரீதியான உணர்வுல நான் இருக்கு. உடல் எப்படி நிற்கிது? கர்மம் செய்த அனைத்து செயலில் ஏற்பட்ட அனுபவத்தை நான் என்று உடல் என்று வச்சிருக்கு. இப்போ நான் ஆத்மாவா இருக்கிறேன், ஆனால் ஆத்மாவினுடைய உணர்வாட்டு நம்ம இல்லை. நான் உடல் என்ற உணர்வுல நிற்கிறேன். என்னுடைய சுய உணர்வில் இல்லாமல் இந்த உடல் என்ற உணர்வுல நிற்கிறேன். ஏன் உடல் என்ற உணர்வுல நம்ம போய் நிற்கிறோம்? உடல் என்ற உணர்வுல தான் நாம் எல்லாமே அனுபவிக்கிறோம். நம்ம ஐந்து புலன்கள் வழியாக ஏற்படக்கூடிய அனுபவம் எனக்கு இன்பமாக, எந்த வழியாகலாம் இன்பமாக எனக்கு நான் உணரப்பட்டேனோ அதுவே நானாக அங்கே போய் நம்ம நின்றோம். ஆத்மால எந்த சுகத்தையும் நாம் அனுபவிக்கலை. ஆத்மால நீங்க இன்பத்தையும் அனுபவிக்கலை, ஆத்மால நீங்க துன்பத்தையும் அனுபவிக்கலை, எதையுமே அனுபவிக்கலை. ஆனால் நாம ஆத்மாவை எதுவுமே அனுபவிக்காதனால உடல் ரீதியான நிலையில நாம அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு வருது. அதனால நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், நம்ம உடல்லே தான் நம்ம அந்த அனுபவத்தை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய நான் சங்கரனை, சங்கரன்னா யாரு? இந்த கர்ம வாசனையான உடல் ரீதியான அனைத்து விதமான பதிவுகளையும் இல்லாமல் ஆக்கக்கூடியவன், அழிக்கக்கூடியவன்.
அப்படி அழிக்கக்கூடியனோடு நீங்கள் இணையும் போது நாம் நம்முடைய ஆத்ம உணர்வுக்கு போயிடலாம். உடல் ரீதியான அனுபவ ரீதியான அந்த பதிவு இல்லாமல் ஆனாதான் அதை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்குள்ளே செயல்படுத்தினா மட்டும்தான் ஆத்மாவில் இருக்கக்கூடிய அந்த நிலையை நாம் உணர்றதுக்கு போவோம். அதனால் சங்கரன் என்று சொல்லக்கூடிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விழிப்பு நிலை ஏற்படுத்தக்கூடிய அந்த நிலையை நாம் உணர்ந்து அதன் மூலமாக ஆத்ம நிலைக்கு நம்மளை என்ன செய்யணும், சேர்த்து கொள்ள வேண்டும். பிறப்பினார் பெற்ற பயனாவதெல்லாம் துறப்பதான் தூ நெறி கட்டு சென்று. நாம் பிறந்துட்டோம், இந்த உடல் என்ற இந்த வினை உடலை கொண்டு பிறந்திருக்கோம். இந்த உடலை வச்சு நாம் என்ன செய்யறோம், அடுத்த நிலைக்கு நாம் போயிடணும். அடுத்த நிலைன்னு என்ன? இந்த உள்நிலையினுடைய வளர்ச்சி அடுத்த நிலைக்கு போகணும். அதுதான் நம்ம பிறப்பெடுத்துக்கான பயன். இந்த பயனை நம்ம முழுவதும் அடையலைன்னா இந்த பிறப்புங்கிறது ஒரு பயனற்ற பிறப்பாட்டு மாறிடும். அப்போ அந்த பயனற்ற பிறப்பு எப்போ வரும் அப்படின்னா, எப்போ நீங்கள் துறப்பதினால் பிறப்பின் பயனடைவீங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம், அனுபவித்த அனுபவத்தை துறக்கணும். அனுபவித்த அனுபவத்தை துறக்கணும். அப்போ அனுபவத்தை துறந்தா மட்டும்தான் பிறப்புக்கான பயன் கிடைக்கும். எங்கே சொல்லக்கூடிய துறவு என்பது ஔவையார் சொல்லுடைய துறவு ஒரு சாதனுக்குள்ள நடக்கக்கூடிய துறவு, ஒரு சம்பிரதாய துறவு அல்ல. வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு துறவு நிலை என்று சொல்லக்கூடியது அல்ல. ஒரு சாதகனுக்குள்ள நடக்கக்கூடிய உள்நிலையான துறவு. அனுபவத்தை எல்லாத்தையும் நீங்க எப்போ துறக்கிறீங்களோ அப்போ பிறப்பினுடைய பயன் வருது. அப்படி துறந்து நிற்கும்போது அந்த தூயமான நெறியில அப்பந்தான் நெறி உருவாகுது. தூய நெறி. அந்த தூய நெறியில இருந்தா மட்டும்தான் பூர்ணமான துறவு நிலை வருது. அப்ப அந்த துறவு என்பது எந்த விதமான துறவுன்னு அவங்க சொல்றாங்க, உங்களுடைய புலன்கள் ரீதியான அனுபவத்தை தான் துறக்க சொல்றாங்க. வேற எந்த விதமான அடையாள துறவுங்க இல்லை. ஒரு சாதகன்ட்டு வந்து துறக்கக்கூடிய இந்திரியங்களை கொண்டு அனுபவிக்கக்கூடிய அனுபவத்தை துறந்து வரணும். எப்படி நீங்க துறவு என்பது நிறைய விதமான வழியில சொல்லுவாங்க. நம்ம சித்த மார்க்கில் துறவு என்பது தேவைக்கு பயன்படுத்தக்கூடியது தான். அதற்காக உங்களுக்கு என்ன இல்லை, அதன் மேல அது கட்டாயமானதாக இல்லை.
தேவையின் அடிப்படை என்பது வேற, தேவையை தாண்டி மனநிலையில் ஏற்படக்கூடியது என்பது வேற. இந்த மனநிலையில் உள்ள துறவை தான் நாம் இப்போ அதிகமாக செய்ய வேண்டியது. இப்போ உடலுக்கு தேவை, பசி தேவை, உணவு தேவை, தாகம் இருந்தால் தண்ணி தேவை என்று உடலுக்கான அடிப்படை தேவை என்பது ஒரு சிறிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதை தாண்டி அதுக்காக அதிகமான கற்பனையாக நாம் உருவாக்கக்கூடியதைத்தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, தேவையில்லாமல் அதை நாம் வளர்க்கிறோம். அந்த எந்திரியத்தினுடைய சுகத்தை தேவையின் அடிப்படையை தாண்டி நாம் நிறைய நிறைய அதிகப்படுத்திக்கிட்டே வாரோன்னு சொல்லி அந்த துறவு தான் சரியான துறவு. அந்த துறவை தான் நம்ம ஏற்படுத்தணும். அந்த துறவு தான் உங்களுடைய துறக்கக்கூடிய துறவு. வேற உங்களுடைய அடையாள துறவு ஒன்றுமே இங்கே இல்லை, அகத்துறவு தான் தேவை.
ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ. ஓம் அகஸ்தீஸ்வராய நமஹ.